வணக்கம். பாகிஸ்தானுக்கு ட்ரம்ப் நன்றி கூறிய போதே ஏதோ ஆப்பு வைத்திருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டிருக்க வேண்டும். காரணம், ட்ரம்பை பொறுத்தவரை பாகிஸ்தானை ஒரு நிழல் தேசமாகவோ அல்லது அடிமை நாடாகவோ தான் பார்க்கிறார். அதாவது பாகிஸ்தான் என்ற நாட்டிற்கு அமெரிக்கா அளிக்கும் மதிப்பு பூஜ்ஜியமாகும். ஆனால் தமது காய் நகர்த்தல்களுக்கு ஒரு அடிமுட்டாள் வேண்டுமென்ற விதத்தில் அந்த நாட்டை பயன்படுத்தும் அமெரிக்கா எப்போதுமே. அமெரிக்காவிற்கு பாகிஸ்தான் இராணுவத்துடன் ஒரு ரகசிய உறவு இருப்பது உலகமறிந்த விஷயம்தான். இராணுவத்தை பயன்படுத்தித்தான் அமெரிக்கா பாகிஸ்தானை கட்டுப்படுத்துகிறது, அமெரிக்காவின் விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்கிறது. ஆப்கானிஸ்தான் போர் உட்பட உள்ள விஷயங்களில் கூட பாகிஸ்தானின் உதவி தேவைப்பட்டது அமெரிக்காவிற்கு. காரணம், தீவிரவாதிகளின் உற்பத்தி மையமாக உள்ளது பாகிஸ்தான் என்பதுதான். அதனால் பாகிஸ்தானின் உதவியோடு ஏராளமான விஷயங்களை செய்ய திட்டமிட்டுள்ளது அமெரிக்கா. அதற்காக பாகிஸ்தானை தோளில் சுமக்க தயாராக இல்லை அந்த நாடு. அதாவது பாகிஸ்தானை வைத்து காரியம் சாதிப்பதற்காக ஏதோ சிறிய பணத்தை கொடுக்கலாம், ஆனால் பாகிஸ்தான் மக்களை அவர்களின் நலனை பற்றி சிந்திக்கவோ அல்லது செய்யவோ தயாராக இல்லை அமெரிக்க நாடு. அமெரிக்கா இப்போது சில நாடுகளின் குடிமக்களுக்கு பயண தடையை ஏற்படுத்த திட்டமிட்டுள்ளது. தகவல்களின் அடிப்படையில் அந்த பட்டியலில் பாகிஸ்தானும் இருப்பதாக தெரிகிறது. அதுபோலவே ஆப்கானிஸ்தானிகளுக்கும் பயணத்தடை விதிக்க திட்டமிட்டுள்ளதாக தெரிகிறது. ட்ரம்பின் முந்தைய ஆட்சி காலத்தில் இஸ்லாமிய நாடுகள் சிலவற்றின் குடிமக்களுக்கு அமெரிக்காவிற்கு பயணிக்க தடை விதித்திருந்தது அன்று பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியதோடு சர்வதேச நாடுகளின் கவனத்தை ஈர்த்திருந்தது. அதை நினைவுபடுத்தும் விதத்தில் இப்போது மீண்டும் அத்தகைய ஒரு நடவடிக்கையை எடுக்க முயற்சித்திருப்பதாக தெரிகிறது. அதில் முக்கியமாக பாகிஸ்தானும் ஆப்கானிஸ்தானும் இருப்பதாகவும் அறிய முடிகிறது. அங்கிருந்து வரும் குடிமக்கள் அமெரிக்காவிற்கு அச்சுறுத்தலாக இருக்கிறார்கள் என்று ட்ரம்ப் கூறுகிறார். அமெரிக்காவில் யார் ஆட்சி செய்தாலும் சொந்த நலனுக்குத்தான் முக்கியத்துவம் என்பது அவர்களின் பொதுவான கொள்கையாகும். பாகிஸ்தானை கூட தீவிரவாதிகளை உற்பத்தி செய்வதிலோ தீவிரவாத செயல்களில் ஈடுபடுவதிலோ எதிர்ப்பு ஏதுமில்லை. அவர்கள் வேறு எந்த நாட்டில் தீவிரவாத செயல்களில் ஈடுபட்டாலும் அதை பற்றி அமெரிக்காவிற்கு எந்த கவலையும் இல்லை, அக்கறையும் இல்லை. காரணம், பாகிஸ்தானை வளர்த்தது ஒரு வகையில் அமெரிக்காதான். பாகிஸ்தான் அணு ஆயுதம் தயாரித்த போது வாய் திறக்காமல் இருந்த அமெரிக்காதான் அது. பாகிஸ்தான் அணு ஆயுதம் தயாரிப்பதிலேயே அமெரிக்கா உதவி செய்தது என்றும் CIA உதவி செய்தது என்றும் அமெரிக்காவும் சீனாவும் சேர்ந்து பாகிஸ்தானுக்கு அணு ஆயுதங்களை கொடுத்தார்கள் என்றுமெல்லாம் பல கருத்துக்கள் உள்ளன. எப்படியோ யாருடைய உதவியினாலோ பாகிஸ்தான் அணு ஆயுதத்தை கண்டுபிடித்தது. பாகிஸ்தானின் செயல்களை எல்லாம் கண்ணடைத்துக் கொண்டு ஆதரிக்கும் நிலைப்பாட்டை எக்காலமும் கொண்டுள்ளது அமெரிக்கா. பின்னர் அமெரிக்காவில் பயங்கரவாத செயல் நடந்தபோதுதான், அதில் பாகிஸ்தானுக்கு பங்களிப்பு உள்ளதென்று அறிந்தபோதுதான் அமெரிக்கா சிறிய அளவில் இடைவெளியை கடைபிடித்தது. அப்போதும் கூட மற்ற நாடுகளில் என்ன செய்தாலும் பரவாயில்லை, அமெரிக்கா பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதுதான் அமெரிக்காவின் நிலைப்பாடாகும். அமெரிக்கா தமது நலன் சார்ந்த பல்வேறு திட்டங்களை நடைமுறைப்படுத்த தீவிரவாத உற்பத்தி மையமாக உள்ள பாகிஸ்தான் தேவையாகும். அதற்காக எதற்கோ ரொட்டி கொடுத்தாற்போல் சிறிது பணத்தை கொடுக்கும் அமெரிக்கா. அவ்வாறுதான் சமீபத்தில் கூட பாகிஸ்தானுக்கு பண உதவி செய்துள்ளது அமெரிக்க நாடு. அதெல்லாம் செய்யும், ஆனால் பாகிஸ்தானின் குடிமக்கள் வேண்டாம் என்ற நிலைப்பாட்டை கொண்டுள்ளது அமெரிக்க நாடு. பாகிஸ்தானில் இருந்து வரும் நபர்களை ஏற்க தயாராக இல்லை என்று கூறுகிறது ட்ரம்ப் நிர்வாகம். அது தொடர்பான உத்தரவு விரைவில் வெளிவரும் என்று பாகிஸ்தான் ஊடகங்களே கூறுகின்றன. பாதுகாப்பு அச்சுறுத்தலை அதற்கான காரணமாக கூறுகிறது ட்ரம்ப் நிர்வாகம். அதனால் மார்ச் 12ற்கு பிறகு பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் உட்பட உள்ள பல நாடுகளின் பெயர்களை உள்ளடக்கிய பட்டியல் வெளிவரும் என்று தெரிகிறது. ஒரு thanks சொல்லி பாகிஸ்தானிகளை குளிர்வித்திருந்தார் ட்ரம்ப். அதைக் கண்டு அவர்கள் துள்ளி குதிக்கும் போதே இதோ அடுத்த துள்ளலுக்கான செய்தி வந்துள்ளது, பாகிஸ்தானிகள் உள்ளே வரக்கூடாது என்று.